வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியின் திருவருளை நோக்கி நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பிரார்த்தனைகள், வாழ்வின் குறைபாடுகள் நீங்க வேண்டும், எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலமுறை படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்ற பக்தர்களும், புதுமையாக பொலிவுடன் வந்து குவிந்திருக்கின்ற பக்தர்களும், என்னாலும் கருப்பசாமி நம்மோடு தான் இருக்கிறார் என்னும் ஆழ்ந்த நம்பிக்கையை நம் நெஞ்சிலே சுமந்து நிம்மதியுடன் விற்றிருக்கிற பக்தர்களும், உணர்வு பூர்வமாக எங்கிருந்து நினைத்தாலும் தெய்வத்துக்கு தெரியும் என்ற பூரண நம்பிக்கையோடு தன் உள்ளத்துக்குள் புன்னகை சேர்த்து அன்புடனே வணங்கி கொண்டிருக்கின்ற பக்தர்களும், நாளைய செலவீட்டுக்கு என் செய்வோம் என்று ஏங்கி ஏழையாக கடன் வாங்கி வந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கும் எல்லா விதமான கேரக்டர்களும் இருப்பவன்தான் மனிதன். எல்லாருடைய எண்ணங்களையும் நிறைவேற்றி உங்கள் அனைவருடைய உள்ளத்தையும் புன்னகையாக்கி புனிதமான நல்வாழ்வை நம் ஐயா கருப்பசாமி உங்களுக்கு கருணையுடன் கொடுத்து நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கழிந்த வாரத்திலே ஒரு அற்புதமான ஒரு சின்ன ஒரு அறிக்கை இட்டோம். அந்த அறிக்கை என்னவென்றால், வியாழக்கிழமை தோறும் வரக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பாடு கடையில் விலைக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. பக்தர்கள் வாங்கி சாப்பிட விலை கொடுக்கிறதுக்கு மனம் தயங்குகிறார்கள். வெளியே எங்கேயோ எவ்வளவோ ரூபாய் கொடுத்து சாப்பிட்டாலும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து பணம் கொடுத்து சாப்பிடுவது தன் கஷ்டமாக நினைத்து கொண்டதுக்கு காரணம் என்னென்று நான் புரிந்தேன். ஏனென்றால் கருப்பசாமி கருணை உள்ளவர். அந்த கருப்பசாமியின் அருளாளரோ நல்ல ஒரு குருமகான். அவருடைய ஸ்தலத்தில் சாப்பாடு அன்னதானமாக இருந்துவிடக்கூடாதா? அதற்கு ஏன் நாம் பணம் கொடுத்து சாப்பிட வேண்டும் என்று நினைத்து தன் மனதை வருத்தி கொண்டவர்களுடைய உணர்வுகளை நான் புரிந்து கழிந்த வாரத்தில் நான் அறிக்கை செய்தேன். ஒவ்வொரு வார வியாழக்கிழமையும் கூட அன்னதானம் செய்ய வேண்டும் என்று நமக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டால் அது ஒவ்வொரு பக்தர்களும் மனம் உவந்து வந்து தன்னுடைய நினைவோட அவர்களே வந்து அந்த அன்னதானத்துக்கு முன் வந்து நன்கொடையை செய்து அந்த நன்கொடையை பயன்படுத்தி அன்னதானமாக ஆக்கி கொள்ளலாம் என்று நான் அறிக்கை செய்திருந்தேன். வெள்ளிக்கிழமை அன்னதானத்தை கோவில் நிர்வாகம் செய்கிறது. வியாழக்கிழமை அன்னதானத்தை பக்தர்களே மனம் உவந்து வந்து கொடுத்து இந்த வாரத்தில் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு முறையை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அறிக்கை செய்திருந்தேன். அந்த அறிக்கையை மனமேல் கொண்டு பெங்களூரை சார்ந்த என் மகன் சுஜீந்திர பாலாஜி என்னும் ராமு இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறான். அவனும் அவன் மனைவி ஜனனியும் இந்த வார வியாழக்கிழமை அன்னதானத்தை அவர்கள் பொறுப்பெடுத்து கொண்டார்கள்.
அடுத்த வார வியாழக்கிழமைக்கு யார் என்பதை கருப்பசாமி கருணையுடன் கை காட்டுவார். அந்த தான தர்மம் இங்கு விளங்கும் என்பதையும் சொல்லி வாழ்த்துகிறேன் உங்கள் அனைவரையும். இந்த அன்னதானத்தில் பங்கிடப்பட்ட
அடுத்த வாரம் வியாழக்கிழமை நான் செய்கிறேன்.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்று என் மகள், மூத்த மகள் மகா வைஷ்ணவியுடைய அன்னதானம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை. அதுக்கு அடுத்த வாரத்தில் உள்ள வியாழக்கிழமை எனது இரண்டாவது மகள் ஆதி சங்கர நாராயணி. அதுக்கு அடுத்து உள்ள வாரத்தில் உள்ள வியாழக்கிழமை எனது மூன்றாவது மகள் மீனாட்சி அம்மாள். அதுக்கு அடுத்து உள்ள வியாழக்கிழமை இந்த கோவிலை வழிநடத்துகின்ற நானே செய்கிறேன். அடுத்து வரக்கூடிய பக்தர்களை ஆவலுடன் வரவேற்கிறேன். யார் வேண்டுமானாலும் பதிவு செய்யுங்கள், யார் வேண்டுமானாலும் புண்ணியத்தை அடையுங்கள். எப்பொழுதும் இந்த இதய வாசல் திறந்தே இருக்கும் உங்களுக்காகவே. அவன் அருளால் ஆனந்தமாக வணங்குவோம், எல்லோரும் புனிதமாக செய்வோம். அடுத்து இந்த கோவிலில் திருப்பணி செய்யக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் அன்னதானத்தை செய்வார்கள் என்று ஒவ்வொருத்தர் உள்ளத்தில் தோன்றுவதை நான் அறிந்து கொண்டேன். அவர்கள் முன் வந்து சொல்லுகிற பொழுது உங்களுக்கு நான் அறிக்கை செய்கிறேன். அதற்கு சாட்சியாக எங்கள் அண்ணன் செந்தூர் அண்ணன் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உண்மைதானே? அதுதான் செய்து கொள்வோம், சந்தோஷமாக நடத்துவோம். நம்ம எல்லாருமே மனக்குறைகளோடு தான் அந்த உலகத்தில் வாழுதோம். யாருமே மன நிம்மதியாக முழுமையாக இருந்ததாக உலகம் தோன்றிய நாளிலிருந்து இன்று வரை கிடையாது. இந்த வார்த்தையை ஏன் சாமி சொல்கிறாருன்னு நீங்கள் சிந்திக்கணும். நமக்கு வருத்தம் இருக்குது, நமக்கு வருத்தம் இருக்குது, நமக்கு கஷ்டம் இருக்குது, நமக்கு கஷ்டம் இருக்குது, எல்லார் உள்ளமும் அதை தான் நினைக்கி. ஆனால் நான் மட்டும் புரிஞ்சுக்கிறதேன், கஷ்டம் இல்லாத நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவரவர் கஷ்டத்தை பார்க்கிய. நான் அந்த ஒரு இடத்துல உட்காந்து ஒரு வாரத்துக்கு ஆயிரக்கணக்கான கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உண்மையா இல்லையா? எத்தனை வருஷம் பார்த்துருப்பேன், எத்தனை வாரம் பார்த்துருப்பேன், எத்தனை நிமிடம் பார்த்துருப்பேன். புரிகிறதா? நான் வந்து கேந்திர பணிகள் செய்கிற பொழுது சின்ன வயசில் 18 வயசு 16 வயசுலேருந்தே ஆன்மீக தொண்டு செய்தேன். அப்பொழுதிருந்தே இந்த மனித புலம்பல்களை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்று வரை, இந்த நொடிப்பொழுது வரை ஒவ்வொரு மனிதனுடைய கஷ்டத்தையும் நான் தெரியுதேன், ஒவ்வொருத்தருடைய மன சுமைகளையும் புரியுதேன், ஒவ்வொருத்தருடைய மன வேதனைகளையும் நான் அறியுதேன். நான் பார்த்த இந்த உலகத்தில் கஷ்டமில்லாத மனிதனே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று ஒரு விஷயம், ஒரு ரகசியம் இருக்குது. கஷ்டத்தை நம்ம அனுபவிக்காமல் போகிறதுக்கு என்னடா ஐடியா இருக்குது? அமைதியாக இருங்கப்பா. என்ன ஐடியா இருக்குது? அது என்ன ஐடியாவோ அப்படின்ற மாதிரி அருமையான ஐடியா இருக்குது. துறவு மனப்பான்மையை கொண்டு விட்டால் கஷ்டம் நம்மளை தொடாது. ஞான நிலைகளுக்கு வந்துட்டோம்னா கஷ்டம் நம்மளை தீண்டாது, நம் உள்ளம் சலனமாகாது, நம் உள்ளம் சஞ்சலப்படாது. எப்படி ஆழ்ந்த தூக்கத்தில் உள்ளவனை கொசு கடித்தா தெரியாது. தூங்கிறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது கொசு கடிச்சா தான் தெரியும். உண்மையா? நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பான், சரக்கு போட்டு தூங்குறவனும் இருக்கான்.
வாழ்க்கையில் கடினமாக சங்கடப்பட்டு உழைச்சி அசந்து தூங்குறவனும் இருக்கான். அவன் மேலே கொசு கடிச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம சொல்லுவோம், ஆனால் பாரு கொசு கடிச்சிக்கிட்டு இருக்கு, ஈ கடிச்சிக்கிட்டு இருக்கு, எறும்பு கடிச்சிக்கிட்டு இருக்கு, அது கூட தெரியாமல் தூங்குறான் பாரியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கடினமான ஆழ்ந்த தூக்கம் உடையவனுக்கு கொசு கடிச்சா எப்படி தெரியாதோ, அதை மாதிரி பகவான் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் இந்த உலக வாழ்க்கையை இவ்வளவுதான் என்ற ஒரு வெறுப்பும் ஒரு ஞான நிலைகளில் மனதை அடிமைப்படுத்திட்டோம்னா இந்த கஷ்டம் நமக்கு தெரியாது. இந்த உலக வாழ்க்கையில் சந்தோஷம் வேணும், சுகம் வேணும், பாசம் வேணும், பற்று வேணும், அது வேணும், இது வேணும்னு நினச்சி பரத வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு எறும்பு கடித்தாலும் கஷ்டமாக இருக்கும், பாம்பு கடித்தாலும் கஷ்டமாக இருக்கும், யானை மிதித்தாலும் கஷ்டமாக இருக்கும். புரியுதா? ஆனால் அப்போ எல்லாமே எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? இந்த மனதில் இருந்து தான் வருது. அப்போ மனதை மட்டும் இந்த கஷ்டங்கிறது ஒட்டக்கூடாதுன்னு நினச்சி இருந்தா இரு, போனாப்பா, வந்தாவா, வரட்டப்பா அப்போ நினச்சி ஒரு தைரியத்தோட இதுதான் விதினு புரிஞ்சாச்சு, எதுக்கு கிடைஞ்ச அலப்பாறை போய்வானே, ஆண்டவன் வச்சது போல இருக்குடா அப்போ நினச்சி சாமியை தஞ்சமாக நினச்சி அமைதியாக உட்காந்தாச்சுன்னா இந்த பிறவியில் நமக்கு என்னமெல்லாம் வரணுமோ அத்தனையும் வந்து சேரும். புரியுதா? அப்போ ஆழ்ந்த நம்பிக்கை, உயர்ந்த பக்குவம், இந்த நிலைகளில் மனிதனுடைய மனதை இறைவன் பக்கம் செலுத்தி விட்டான் என்றால் கஷ்டங்கள் நம்முடைய மன உணர்வுக்கு தெரியாது என்பதற்காக தான் ஞானிகள் ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக வழிகாட்டுதல், ஆன்மீகத்திலே தியானம் இருத்தல், தவம் இருத்தல், இறைவனோடு ஐக்கியமாகின்ற மனநிலைகளை பக்குவப்படுத்துதல், இவைகளெல்லாம் பெரியோர்கள் நமக்கு காட்டிய வழிகள். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். ஒன்றுமே வேண்டாம்னு போனவன் அவனுக்கு ஓடு கிடந்தாலும் ஒன்று தான், தங்க தகடு கிடந்தாலும் ஒன்று தான். அவன் தங்கத்தை வச்சு ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அந்த ஓட்டை வச்சு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. கழுத அது எங்கேயும் கிடக்கு போது நமக்கு என்ன? அதான் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் ஞானி. அதை அவன் பெருசாக நினச்சிக்கிறது இல்லை. புரியுதா? சந்தோஷத்தையே வேண்டாம்னு சொல்லிட்டான், இனி வருத்தம் வந்து நம்மளை என்னடா செய்ய போகுது அப்படி நினச்சி மனதை இறுக்கி கொண்டவர்கள் உண்டு. சந்தோஷமே வேண்டாம், இருந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு நினைக்கிறவனுக்கு வருத்தம் ஒரு பெரிய பாரமே கிடையாது, வருத்தம் ஒரு சுமையே கிடையாது. என் பிள்ளை எப்படி லட்சியத்தோடு வாழ வைக்கணும், என் பேர பேத்திகளை இப்படி வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்காக கிடந்து உருண்டு திரண்டு பாடுபட்டு கண்ணீர் வடித்து இந்த உலகத்தோடு உலகமாக உருண்டு நடக்கிறவனுக்கு ஒவ்வொரு விஷயமும் இந்த உள்ளத்தில் சுமையாக தான் இருக்கும், வருத்தமாக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும். அதையே கடவுள் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி கடமையை ஒழுங்காக செஞ்சுட்டு போனால் வருத்தமும் இருக்காது, ஒரு கடமை சுமையும் இருக்காது. புரியுதா? நம்ம விதவிதமாக வாழணும்னு நினைக்கிறோம், அது அமையாத பட்சத்தில் கிடந்து தவிக்கிறோம். அதுக்கு இடைஞ்சலாக இருப்பவனை வந்து எதிரியாக நினைக்கிறோம், அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற பிள்ளைகளை வெறுக்கிறோம். புரியுதா? இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் மாயை நம்மளை சுழண்டு சுழண்டு செருப்பை கொண்டு அடுக்கி. என் கூட சதுரில் இருக்கும்போது ஒரு சித்தர் இருந்தார், சின்ன வயசுக்காரர் தான், நல்ல நண்பர், அறிவாளி.
அப்படி பேசிக்கிட்டே இருப்பார். டக்குன்னு செருப்பை கலத்துவார், அவர் செவிட்டில் அடிச்சுக்கிடுவார், அதில் செருப்பை போட்டுக்கிடுவார். கொஞ்ச நேரம் ஆகும், இன்னொரு செருப்பு கொடுத்தார், இந்த கன்னத்தில் 4 அடி அடிப்பார். என்ன நம்ம கூட தான் இருக்கிறாரு, ஏன் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு, என்னண்ணா இப்படிலாம் செய்கிறீங்களா, என்னென்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை தம்பி, பிறந்த நினச்சி பார்ப்பேன், பாவம் நினச்சி செருப்பு கலத்தி என் செவிட்டில் நான் ஒரு அடி அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. அடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த முறைகளில் எத்தனை பாசம் எத்தனை பற்றெல்லாம் வச்சு ஒரு பிரயோஜனம்னா இவ்வளோ நாளும் ஆண்டவனை அடையிறதுக்கு புத்தி திறக்காமல் போயிடுதே, எவ்வளோ பெரிய முட்டாத்தனத்தை பண்ணிட்டோம் அப்புறம் நினச்சி இந்த கன்னத்தில் 4 அடி அடிச்சுக்கிட்டேன். சரின்னு இந்த அடி ரெண்டும் எப்போ மாறும்? என்னைக்கு நான் பக்குவப்படுறேனோ அன்னைக்கு நானே என் செருப்பை கழட்டி தூர போட்டுருவோம்னாரு. ஆனால் அவர் இன்னும் செருப்பை கழட்டி தூர போடலை, அதை புரிஞ்சுக்காங்க நீங்கள். இன்னும் சுமந்துக்கிட்டு தான் அலைதாரு, நடந்துக்கிட்டு தான் அலைதாரு. ஏன் அவ்வளோ சீக்கிரம் மனிதன் இந்த உலகத்தில் பக்குவப்பட முடியாது? புரியுதா? அவ்வளோ சீக்கிரம் பக்குவப்பட முடியாது. பக்குவத்தை படிப்பான், புரிஞ்சுக்கிடுவான், அடுத்தவனுக்கு சொல்லுவான், அனுபவிக்க தயாராக இல்லை அவன். அந்த அளவுக்கு சீக்கிரம் அவனால் வழிநடைப்படுத்தி கொண்டு வர இயலாதவன். புலன் பொறிகள் அறிவு இவைகள்லாம் அவனை தடுத்து நிறுத்தும். அப்படி தடுத்து நிறுத்துகிற பொழுது உடனே மனசு இந்த பக்கம் போகும், அதால் இந்த பக்கம் வரும். இப்படி திசை திசையாக மனசு போய் ஒருநிலைப்பட்ட நெஞ்சை பெறுவது பெரிய கஷ்டம். அந்த நெஞ்சை தன் பக்கம் இழுத்து தரமான ஒரு நிலையிலே நிறுத்தி அதை தவம் என்று பெயர் வைத்து தூய இறை சக்தியை ஆன்மாக்குள் நிறுத்துவதற்காக எடுக்கின்ற பயிற்சிக்கு முதல் படியின் பெயர் தியானம். அந்த தியானத்தை நீடித்த நிலையில் தவறாது இடைவிடாது செய்து கொண்டிருந்தால் அது தவம். அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டால் அவனுக்கு கிடைத்ததுதான் தவத்தின் முக்தி. அந்த முக்தியை அவன் அடைந்து விட்டான் என்றால் இந்த பிரபஞ்சமே அவன் கையில். அவன் நினைத்ததெல்லாம் செயல்படும். அவனுடைய உணர்வுகளுக்குள் பஞ்சபூதங்களும் ஐக்கியமாகிவிடும். அவனுடைய மனக்கலைகளுக்குள் இந்த பஞ்ச பூதத்தில் உள்ள ஜீவராசிகளுடைய மனசு அறிவு அத்தனையும் அடக்கமாயிரும். அதுக்கு தான் இந்த தவம் தேவை. அந்த தவத்தை பெறுவதற்கு தான் மனசுக்கு 1000 கோட்டை இடைஞ்சல் வரும். அந்த 1000 கோட்டை இடைஞ்சல் எங்கிருந்து வரும்? வாழ்க்கைக்குள்ளேருந்து வரும். பேசாமல் வந்து செவரேன்னு உட்காந்துக்கிட்டோம், அங்கே நம்ம அண்ணன் தம்பிகள் சண்டை போட்டு கிடக்காங்களே, அப்படி போகும் மனசு. சரி சரி அது சரியாயிரும், இந்த பக்கம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நம்ம மச்சின அங்கே போய்க்கிட்டு தான் என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி வரும். ஆக இப்படி ஒவ்வொரு உறவுகளையும் ஒவ்வொரு பாசத்தையும் பற்றி நினச்சி நினச்சி பார்க்குறதுலே 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் ஓடிடும். அதுபோக 4 மணி நேரத்துக்குள்ள இவனுக்கு தூங்குறதுக்கு தான் நேரம் இருக்கும். ஆண்டவனை நினைக்கிறதுக்கு நேரம் இருக்குமா? இருக்காது.
அதனால தான் இந்த வாழ்க்கை ஆன்மீகத்துக்கு இடைஞ்சல் தான் என்று நினைத்து பல ஞானியர்கள் சித்தர்கள் ஒன்றுமே வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு சென்றார்கள். ஆனால் அந்த காட்டுக்கு சென்று வேண்டாம்னு போய் இருக்கிற பக்தி தவமெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த உலக வாழ்க்கைக்குள்ளேயே இருந்து பல இன்னல்களையும் இடைஞ்சல்களையும் துன்பங்களையும் தன் உள்ளத்தாலே அனுபவித்து அனுபவித்து அதை கண்டுக்கிடாம மனதை இறைவன் பக்கம் திருப்பி இருக்கக்கூடிய தவத்துக்கு பேர் மன மெய்ஞான மாதவம். உலக வாழ்க்கைக்குள்ளே இருந்துக்கிட்டே அந்த தவத்தை என்ன செய்யலாம்? பெறலாம். அப்படி பெற்றுவிட்டால் அவன் மனோசக்தியை பெற்று விடுகிறான், மனச்செம்மையை அடைந்து விடுகிறான், மாசில்லாத மனதை அவன் பெற்று விடுகிறான். மாசில்லாத மனம்னு சொன்னோடனே சொற்பொழிவு நிறைய போகுதுன்னு நினைக்கிறார் ஒரு ஆள். பெற்று விடுகிறான். அதை அகத்தியர் சொல்லும் பொழுது மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் என்ற தத்துவம் அதுக்குள்ளே இருக்கிறது. அதுக்கு தான் இந்த தியானம், இந்த தவமெல்லாம் இந்த மனதை செம்மையாக்கி தான் அடைந்த லட்சியத்தை இந்த பிரபஞ்சத்திலிருந்து உணர்வு மூலமாக தன் அங்கத்துக்குள்ளே பெறுவதற்காக எடுத்துக்கொண்ட தவம் தான் தவம். அதுக்கு எடுக்கிற முயற்சி தான் தியானம். அந்த தியானத்து பக்கத்தில் வர்றதுக்கே இன்னும் மனுஷன் படிக்கலை. ஆயம்னா அது பூரா வியாபாரமாக ஆகிப்போச்சு. இப்போ தியானம் பூராவும் வியாபாரமாக ஆகிப்போச்சு. இவ்வளோ ரூபா கேட்டுங்க தியானம் சொல்லித்தரேன், கேட்டால் ஞானம் படித்து தரேன். ஞானத்தை இவங்க படித்து என்னத்தை கிழிச்சு கொடுக்க போகிறாங்களா? ஞானம் படித்து தரேன். எத்தனை பேர் ஞானம் படித்து ஞானத்தை ஏன் படித்து கொடுக்கணும்? பிறவி பயன்படி தானே அதை அடையணும். அதை ஏன் படிச்சு? அதுக்கு கல்வியாக இருக்குது. அப்போ அதுக்கு பேர் கல்வி ஞானம்னு வை, ஏன் இறைஞானம்னு வைக்க? நிறைய விஷயங்கள் இருக்குது. கடந்து போவோம், நடந்து போவோம். வாழ்க்கையை இன்னும் தெளிவாக காணக்கூடிய காலங்கள் நம் அருகிலே இருக்கின்றன. நம்முடைய மனதை மட்டும் தூய்மையாக வைத்திருந்தால் போதும், இறை சக்தியை நாம் பெற முடியும். நம்முடைய அங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு அற்புதமான சக்தி நம் மேனியை வந்து அடைவதை நம்முடைய கண்களாலும் கருத்தாலும் பார்க்கக்கூடிய அளவுக்கு எவன் ஒருவன் தவத்தில் வெற்றி பெறுகிறானோ அவன்தான் தெய்வ சக்தியை அடைந்தவன் என்பது பொருளாகும். அந்த மனசு தான் தூய மனசு, அந்த மனசு தான் செம்மையான மனசு. அந்த மாசில்லாத மனதை பெறுவோம். மாசற்ற தெய்வத்தை ஈசனை நம் இருதயத்துக்குள்ளே இருக்க வைப்போம். என்றும் ஒன்றாக கூடி ஆனந்தமாக வாழ்வோம்.